வேறு லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபி வந்து யோசிக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் தமிழ் கொஞ்சம் கவலையில் இருக்கா, அதனால் இன்றைக்கி இனிமேட்லாம் நிம்மதியாக வந்து ரூமில் வந்து தூங்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போகிறப்ப அப்படியே வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க நம்ம தமிழ். என்ன சார் அதுக்குள்ளேயே வந்து தூங்கிட்டீங்களா, என்கிட்டலாம் பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து பேசுகிறாங்க. ஏய் என்னடி தூங்கலான்னு பார்த்தா இன்றைக்கி ஏன்டி வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் நான் என்ன சார் வம்பிழுக்கிறேன், புருஷங்கிட்ட உரிமையாக பேசுறது வம்பிழுக்கிறதா சார் அப்படின்னு கேட்ட உடனே, ஏய் உனக்கு தான் அவ்வளோ கவலை இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது அதை பற்றி யோசிப்பியா, என்ன ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்க? சார் கவலையெல்லாம் ஆஃபீஸில் வந்து விட்டுட்டு வந்துடணும் சார், வீட்டில் இருக்கிறப்ப நான் உங்களோட மனைவி, அதுக்குன்னு நான் அப்படி தான் யோசிப்பேன்னு நீங்கள் எப்படி சார் என்னை பற்றி முடிவு பண்ணலாம்? நான் தமிழ் சார், நான் உங்ககிட்ட வந்து நிறையா பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு நல்லா தூக்கம் வருதுன்னு அப்படியே வந்து சிபி வந்து அந்த பக்கம் திரும்பி வந்து தூங்கலான் இருக்கிறப்ப சிபி மேலே வந்து அப்படியே வந்து கை வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே ஏய் என் மேலே வந்து கைப்படுது அப்படின்னு சொன்னோன்னே, சார் அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும், பெட்டில் தானே தூங்குறோம், கை இதெல்லாம் படதான் செய்யும், இதுக்கெல்லாம் போய் கோச்சிக்கிட்டா என்ன அர்த்தங்கிற மாதிரி கேட்குறாங்க. இவ வேற சும்மா வந்து ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காளே, இப்போ என்ன பண்ணலாம், அப்போனா என்னை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து காமெடியாக கேட்குறாங்க. இவன் இன்னைக்கு ஒரு ஃபுல் ஃப்ளோவில் தான் இருக்கா, சிபி ஏமாந்துடாதரா, ஒரு வாட்டி ஏமாந்ததுக்கே இவ என்னென்னமோ வந்து சொல்லி கலாச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கிற தலானி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து சிபிக்கும் நம்ம தமிழுக்கும் நடுவில் வந்து வச்சிடுறாங்க. அந்த ஏரியா உன்னோடது, இந்த ஏரியா என்னோடது. சார் பெட்டில் என்ன சார் உன் ஏரியா ஏன் ஏரியான்னு பேசுகிறீங்க, எல்லாமே நம்ம ஏரியா சார் அப்படின்னு காமெடியாக வந்து சொன்னோன்னே, இந்த தலானி மட்டும்தான் உங்களையும் என்னையும் பிரித்து வச்சிருக்குமா, சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கலான் இருக்கிறப்ப சிபிக்கு வந்து தமிழை பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தோன்னே அந்த பக்கம் திரும்பி வந்து படுத்துக்கிறாங்க. உடனே வந்து என்ன இது தலானி இடையூறாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலானியாக தூக்கி தூக்கி வந்து போடுறாங்க அந்த இடத்துல. சரி எப்படி இருந்தாலும் தலானி இருக்க தானே செய்யும்னு பார்த்தா தமிழ் வந்து கிட்டக்க வந்துடுறாங்க. இதை பார்த்த உடனே இனிமேட்டு இங்கே இருந்தால் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியே போகிறாங்க. சார் போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னோன்னே கேடியும் ஒரு பக்கம் சேதுவும் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து டக்குன்னு எழுப்பி விட்றாங்க. டேய் எந்திரிங்கடா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் என்னடா ஆச்சு இவனுக்கு, நைட்டு தூங்கவே விட மாட்டேங்கிறான். மச்சான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் மச்சான், எனக்கு தூக்கம் வருது மச்சான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேடி வந்து சொல்லும்போது, இப்போ மரியாதையா வரப்போறியா இல்லையா? டேய் தமிழ் கூட ஏதாவது சண்டைன்னா ஏன்டா நம்ம தூக்கத்தில் வந்து இவன் மண்ணள்ளி போடுறான், அப்படி இவனுக்கு என்னதான் வேணுமா, மரியாதையாக வரப்போறீங்களா இல்லையா, ஏஞ்சி வாங்கடா உங்ககிட்ட பேசணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. போர்வையிலேருந்து பெட்ஷீட்லேருந்து எல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து காமெடியாக வந்து போயிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஏன்டா தமிழை பார்த்தா மட்டும் உனக்கு ஏன்டா இவ்வளோ கோவம் வருது, தமிழ் ரொம்ப பாவண்டா அப்படின்னு சொல்லி தமிழுக்கு சாதகமாக பேசினோன்னே கடுப்பாயிடுறாங்க. ஏய் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பேசினேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி கேடி அடிக்கிறப்ப சேது வந்து காப்பாற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் உன்னோட ஃப்ரெண்டு தான்டா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கிறப்ப புரிஞ்சிக்க மச்சான், அடுத்த வாட்டி வந்து ரூம் கதவெல்லாம் தட்டாத, எங்களுக்கு தூக்கம் வருதுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. உன் ஒய்ஃபோட சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையை பாருன்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிட்டு போனோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்னடா அது நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க போலயே, வர வர தமிழுக்கு இங்கே ஆதரவு வந்து கூடிக்கிட்டே இருக்குது. ஆஃபீஸில் அவ்வளோ வந்து நடந்திருக்கு, அதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பான்னு பார்த்தா ஆஃபீஸ் வேறு வீடு வேறன்னு சொல்லி நம்மளே வந்து ரூமை விட்டு வெளியே வர வச்சுட்டாலே இப்போ என்ன பண்ணுறது, திருப்பியும் அவளை நம்பி நம்ம அந்த ரூம்குள்ளே வந்து போக முடியுமா முடியாதாங்கிற மாதிரி சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஜானுக்கு தமிழை வந்து கண்ணா அப்படின்னா திட்டினதுனால அவங்களுக்கே வந்து ஃபீலிங்காக இருக்காங்க. உடனே சாப்பிடாம தான் ஜானு வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து யதார்த்தமாக வெளியில் வந்து சிபி சார் எங்கே இருக்காங்கங்கிற மாதிரி கேட்குறப்ப சேதுவும் கேடியும் அவன் மொட்டை மாடியில் நின்று உன்னை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கான், தயவு செஞ்சு அங்கே போகாதம்மா, நீ அங்கே போனேன்னு வச்சுக்கியேன் திருப்பியும் அவன் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தூங்கவே விட மாட்டான், வந்து வந்து எழுப்புறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறப்ப டேய் சேது கதவை தாப்பா போட்டுட்டு வாடா, சும்மா சும்மா வந்து சிபியோட தொந்தரவு தாங்கலைங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. முத்தம்மா வந்து கேட்குறாங்க ஜானுக்கிட்ட, என்னம்மா நீங்கள் சாப்பிட மாட்டேங்கிறீங்களே, ஆஃபீஸில் நான் தமிழை கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டேன், எனக்கு அது மன உளைச்சலாக இருக்குது, தமிழ் அப்படியெல்லாம் பொறுப்பு இல்லாமலாம் இருந்ததே இல்லை, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இப்போ சாப்பிடாம இருந்து என்ன செய்ய போகிறீங்க, தமிழுக்கு ஏகப்பட்ட பொறுப்பெல்லாம் நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, உங்கள் அடி மனசுலேருந்து அவள் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மருமக, எல்லா பொறுப்பையும் அவகிட்ட கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு தானே சொன்னீங்க, அப்புறம் தமிழ் அப்படி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உடனே இது எல்லாத்தையும் தமிழ் வந்து தூரத்துலேருந்து கேட்குறாங்க. அவள் இது செஞ்சா செய்யலை அப்படின்னு இல்லை, அவகிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்தா அவள் எல்லா சதியை பற்றியும் யோசிக்கணும். ஈஸியாக இத்தனை வருஷம் நான் இருந்த வரைக்கும் எல்லாமே நல்ல விதமாக தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் ஒரு நேரத்தில் ஒரு இதை மட்டும் யோசிக்க மாட்டேன், சுற்றி சுற்றி எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனால் இங்கே தமிழ் தான் அடுத்தது எல்லாத்தையும் பார்த்துக்க போகிறா. இனிமேட்டு நான் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரத்தில் என்னை இப்படி பாட்டப்பட வச்சுட்டாங்களே, அதுவும் தமிழ் செஞ்சது தான் என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. நான் அவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருந்த தமிழ் சின்ன தப்பு கூட செய்ய மாட்டான்னு எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போ தமிழே இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து கோட்டை விட்டுட்டா, அதை என்னால் ஜீர்ணிக்க முடியல. ஏன் தமிழ் உன்கிட்ட எதுவும் சொன்னாங்களா? தமிழ் ஏமா அப்படி சொல்ல போகிறா? தப்பு செஞ்சிட்டோமே, ஜனாவோட நம்பிக்கையை வந்து பெறாமல் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் இருக்கா. அவள் சாப்பிட்டாளா அப்படின்னு சொல்கிறப்ப தமிழ் வராங்க அந்த இடத்துல. என்ன சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, அவள் இங்கேருந்து போகணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானு வந்து சொல்கிறாங்க. இது ஒன்றும் ஆஃபீஸ்லாம் கிடையாது, நீங்கள் என்னோட பாட்டி, நீங்கள் பாட்டி சாப்பிடாம இருக்கிறப்ப பேத்தி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தட்டை கொடுங்க, சும்மா கெஞ்சிக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகுமா? உங்களெல்லாம் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க, ஆனால் எங்கள் பாட்டி என்னெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தட்டை வாங்கி அப்படியே சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தமிழ் நீ சாப்பிட்டியாமா அப்படின்னு ஜானு வந்து கேட்குறாங்க. நீங்கள் சாப்பிடாம என்னால் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னோன்னே ஜானு வந்து நம்ம தமிழுக்கு ஆதரவாக வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிருமா, நான் அது மாதிரிலாம் சத்தம் போட்டு பேசினதுக்கு. எவ்வளோ விஷயத்துலேருந்து நம்ம கம்பெனியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதே நீ தான். ஆனால் நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கலாமா? ஆமாம் ஜானு, தப்பெல்லாம் ஏன் மேலே தான், விடுங்க நான் பார்த்துக்கிறேன். இந்த சதியை யார் செஞ்சான்னு நீ நிரூபிக்கலாம், உண்மையெல்லாம் வெளிக்கொண்டு வரலாம். ஆனால் வந்த விஷயத்த மாற்ற முடியாதேம்மா, அதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? முதல்ல ஆஃபீஸ் விஷயத்த ஆஃபீஸ்லேயே விட்டுருங்க, வீட்டு விஷயத்த வீட்டிலே விட்டுருங்க. அப்போ தான் குடும்பம் நல்லாயிருக்கும். இங்கே இருக்கிற குழப்பத்தை போயிட்டு அங்கே பார்த்துக்கிட்டு, அங்கே இருக்கிற குழப்பத்தை வீட்டில் வச்சு பேசிக்கிட்டு ரெண்டு வேலையுமே வந்து சரி வராது, உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே வந்து எனக்கு போதும் போதுங்கிறாங்க. சாப்பாடு ஃபுல்லாக வந்து ஊட்டி விட்றாங்க. அந்த இடத்துல தட்டு எம்டி ஆகிடுது. இதை விட்டுட்டு சும்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்களே, ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தான் பேத்தியும் பாட்டிக்கு நடுவில் நான் எதுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு கேஷுவலாக வெளியில் வராங்க. ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க முத்தம்மா. எப்படியோ ஜானுவோட கோவத்துலேருந்து தமிழ் வெளியில் வந்துட்டா, அது வரைக்கும் போதும். ஆனால் இந்த விஷயத்த தமிழ் என்ன செய்ய போகிறான்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, என்னது தட்டோட வெளியில் வராளே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இங்கேருந்து வர? என் பாட்டி ரூம்லேருந்து நான் வரேன், உனக்கு என்ன தேவையில்லாமல் கேள்வி கேட்டுட்டு இருக்க? இது என் வீட்ரி, நீ தாண்டி தேவையில்லாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, தள்ளுடி அப்படின்னு சொல்லிட்டு சமீதாவை தள்ளி விட்டுட்டு அப்படியே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கீழே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. வெண்பா வந்து சிரிக்கிறாங்க. இது உனக்கு தேவைதான், ஏய் தூக்கி விட்றி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வெண்பா வந்து தூக்கி விட்றாங்க. வர வர நம்ம இந்த வீட்டுக்கு ஏன் இருக்கோனே தெரியாமல் இருக்குது, உன் இடத்தையும் தான் அவள் வாங்கிட்டா. அப்படி இருக்கும்போது தெரிஞ்சுக்க, என்னை பார்த்து சிரிக்காத, நம்ம ரெண்டு பேரும் இப்படி ஒரு நிலைமையில தான் இருக்கோம்னு சம்யுக்தா சொல்கிறப்ப வெண்பாவும் வந்து கோவப்படுற மாதிரி காட்டுறாங்க. முத்தம்மா வந்து பேசுகிறாங்க. எப்படியோ நீ இந்த வீட்டோட மனசில் வந்து நிறைஞ்சிட்ட, எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் நீ மாற்றியே ஆகணும். தமிழ் சதி எல்லாத்தையும் முறியடிமா, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, சிபி தம்பி எங்கே இருக்காரு? அவர் சாப்பிட்டாப்லையா? அவர் மாடியில் நின்று யோசிச்சுட்டு இருக்காப்புல. ஓ அது வேறையா, சரி சரி நீ நட நடத்து, உன் அம்மா உன் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காமா, நீ தான் எல்லாத்தையும் இந்த பிரச்சனையெல்லாம் வந்து சால்வ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது என்ன ஏதுன்னு யோசிக்கணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.